என் செல்ல குழந்தையே, நான் காண்பித்திருக்கின்ற இந்த தேதி உன் கண்ணில் பட்டுவிட்டதல்லவா? இந்த நாளில் ஒரு பேரதிசயம் நடக்கப் போகின்றது. இந்த நாளில் உன் இல்லத்தை தேடி ஒரு பெண் வரப்போகின்றாள். அவள் வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை உன் கைகளிலேயே ஒப்படைக்கவும் போகின்றாள். பல நாட்களாக இவளின் அன்பை தேடிக்கொண்டிருந்தாய். ஆனால் இது நாள் வரையிலும் கிடைக்காத அவளின் அன்பு நான் சொன்ன இந்த தேதி, அதாவது 20/11/2024 இந்த தேதியில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. மனதார எல்லா விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாய் என்பதனை உன் அம்மா நான் தெரிந்து கொண்டேன். ஏனென்றால் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இனிமேல் ஏதாவது ஒன்று கிடைத்தால் போதும் என்கின்ற மனநிலைக்கு உன்னை தள்ளிவிட்டது. யார் ஒருவரிடத்தில் இருந்தாவது உதவியை பெற்றுவிடலாம் என்கின்ற மனநிலைக்கு உன் வாழ்க்கை வந்துவிட்டது. யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நாம் நினைத்தது நடந்தால் போதும் என்று யோசிக்கின்ற உன்னுடைய இந்த மனநிலைக்கு ஆதரவாக இந்த பெண் உன்னை தேடி தானாகவே வருவதாக உத்திரவாதம் கொடுத்திருக்கின்றாள். எப்பொழுதுமே நீ ஒவ்வொரு நிலையையும் கடக்கும் பொழுதும் இது முடிந்தது என்று நினைத்து நீ மூச்சு விட்டு முடிப்பதற்கு முன்பாகவே அடுத்த பிரச்சனை உன் வாழ்க்கையில் உருவாகி விடுகின்றது. இப்படியே வாழ்க்கை முழுவதும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் என்றே இருந்து கொண்டிருக்க வேண்டுமோ என்று நினைத்து என் பிள்ளை மனம் வேதனைப்பட்டு நிற்கின்றாய். உனக்காக நான் என்னவெல்லாமோ கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் நீயோ வாழ்க்கையில் துன்பம் துயரம் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறாயே என்று உன் தாயானவள் சொல்லும் பொழுதெல்லாம் நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? அம்மா, என்னுடைய இடத்தில் இருந்து பார்த்தால்தான் என் கஷ்டம் என்னவென்று புரியும். எனக்கு மட்டும் என்ன இப்படி வாழ்க்கையில் வேதனையோடு இருக்க வேண்டும் என்ற ஆசையா? நானும் சந்தோஷமாக இருக்கத்தான் நினைக்கின்றேன். ஆனால் என்னால் மட்டும் முடியவில்லையே என்று சொல்லி புலம்பிய என் பிள்ளையே, இனிமேல் இந்த புலப்பங்கள் உன் வாழ்க்கையில் தேவையில்லை. எல்லாமும் தீரப்போகின்ற தருணத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்காக உன் வாழ்க்கையில் இருந்து பிரச்சனைகளை உருவாக்கியவர்கள் நீ அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள் என்று பல மனிதர்களினுடைய சுயரூபங்களை நீ பார்த்து விட்டாய். இவர்கள் எல்லாம் யார் என்று உனக்கு இந்த தெய்வம் காண்பித்து கொடுத்திருக்கின்றது.
அப்படியானால் இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது மட்டும்தான் உன்னுடைய எண்ணமாக இருக்கும் அல்லவா? இனி நாம் என்ன செய்ய போகிறோம்? நம் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாம் எப்படி மீட்டெடுக்கப் போகிறோம் என்பதில் மட்டும்தான் உன் எண்ணங்கள் இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்காக உன் மனதை போட்டு ஒரு நாளும் நீ குழப்பிக் கொள்ளாதே. எல்லா நேரத்திலுமே இந்த வராகி உன்னோடு தான் இருக்கிறேன் என்பது உன் நினைவில் இருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக கஷ்டங்களை எல்லாம் நீ என்றோ கடந்து வந்திருக்க வேண்டும். இத்தனை நாளும் நீ இப்படியே இருக்கிறாய் என்றால் அதற்கு உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கை குறைவாக இருப்பதுதான் காரணம். நம்பிக்கை அதிகமாக இருக்கின்றவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே துன்பங்களை பெரிதாக எடுத்து கொள்ள மாட்டார்கள். தனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் நிச்சயமாக தன்னை நல்வழிப்படுத்துவதற்குத்தான் என்பதனை புரிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் இதுவெல்லாம் ஒன்றுமில்லை, இதை தாண்டினால் தானே அந்த முழுமையான சந்தோஷத்தை நாம் காண முடியும் என்று நினைத்து அதை நம்பிக்கையோடு எதிர்கொள்வார்கள். அப்பேற்பட்ட இந்த விஷயத்தை என் குழந்தை நீ மனம் முழுக்க தெளிவான எண்ணங்களோடு ஏற்றுக்கொண்டு உனக்கான வெற்றியினை பெற்றுவிட இனிமேலாவது முழு முயற்சியோடு நீ நிற்க வேண்டும். வராகியின் அன்பு உன்னை வாழ வைக்கும். அதுபோலத்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த பெண் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. யாராக இருக்கும் இந்த பெண்ணானவள் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாயா? நீ இந்த பெண்ணை பற்றி யோசித்தாயா? அல்லது இத்தனை நேரமும் அம்மா என் வாக்கினை கேட்டாயா? என் குழந்தையை, நான் சொல்வதையும் நீ புரிந்து கொள். நிச்சயமாக உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் எந்த அளவிற்கு நல்லதாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கண்ணீரோடும் கவலையோடும் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய கண்ணீரானது எப்பொழுதுமே நீ யாருக்காக சிந்துகிறாய் என்பதை பொறுத்துதான் அதற்கு பயன் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். தேவையில்லாது உன் கண்ணீரை வீணடிக்காதே. நல்ல விஷயங்களுக்காக அழுவதும் நம்முடைய கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் கண்ணீர் விடுவதும் வேறு. அதே நேரத்தில் யாராவது ஒருவரை நினைத்து நீ வருந்துவாயானால் நிச்சயமாக அதற்கான தகுதிகள் அவர்களுக்கு இருக்கிறதா என்பதனை தெரிந்து கொண்டு கண்ணீர் சிந்து.
சரி, இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். 20/11/2024 இந்த தேதியில் உன்னை தேடி வரக்கூடியது யார்? என் பிள்ளையே, அந்த பெண் இந்த வராகி நானாவே. தேய்பிறை பஞ்சமி நாளல்லவா என் குழந்தையே? தேய்பிறை பஞ்சமியில் இந்த வராகி முழுமையாக உன் இல்லத்தில் இருந்து உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளையும் முடித்து கொடுக்கப் போகின்றேன். ஆனால் அதற்கு ஒரு விலக்கு இருக்கின்றது. நான் சொல்வதை மட்டும் நீ செய்ய வேண்டும். இதை மட்டும் நீ இன்றிலிருந்தே செய்ய தொடங்கிவிட்டாயானால் 20/11/2024 இந்த தேதியில் நான் உன் இல்லத்திற்கு வந்து விட்டேன் என்றே நீ உறுதி செய்து கொள்ளலாம். என் பிள்ளையே, எல்லாவற்றிற்குமே ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கத்தான் செய்யும். அதுபோலத்தான் உன் தாயானவள் எனக்கும் ஒரு தேவை இருக்கின்றது. அது என்னவென்றால், என் குழந்தை, இன்றிலிருந்து நீ பேசுகின்ற வார்த்தைகளை அதிக கவனத்தோடு பேச வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு வார்த்தைகளையும் யார் மீதும் பிரயோகிக்காதே. ஒருவேளை நீ ஒரு வார்த்தையை தேவையில்லாமல் பேசி அதனால் இன்னொருவர் மனமுடைந்து கண்ணீர் வடித்து விட்டார் என்றால் நீ அப்பொழுதே நினைத்துக்கொள், பஞ்சமியில் வராகி நம் இல்லத்தில் இல்லை என்று. அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தவில்லை என்றாலும் அடுத்தவர்களை ஒருபொழுதும் வேதனைப்படுத்தாதே. தவறே செய்திருந்தாலும் கனிவான அன்போடு அதை எடுத்துச் சொல்லி பழகு. நீ கனிவோடு பேசினால் அவர்களின் மனது மாற நிச்சயமாக வாய்ப்பு இருக்கின்றது. அதே நேரத்தில் கனிவோடு பேசாமல் கடினமான வார்த்தைகளை நீ பேசுவாயானால் நிச்சயமாக அவர்களினுடைய எண்ணங்கள் திசை மாறிச் செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இதையெல்லாம் புரிந்து இன்றிலிருந்து 20ஆம் தேதி வரை நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் அதிக கவனத்தோடு இருந்து விடு. நான் எல்லோருக்கும் எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க முடியாது. எல்லோரும் நினைத்தது போல நான் அத்தனையையும் மாற்றிவிட முடியாது. ஆனால் என்னால் ஒரு விஷயத்தை செய்ய முடியும். நான் சொல்வதை யார் கேட்கின்றார்களோ, நான் நினைத்தது போல யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். அப்படித்தான் இன்று இந்த வராகி உனக்கு சொல்கின்ற விஷயமும். நீ சரியாக இருந்துவிட்டால், சரியான முறையில் நான் சொல்வதை எல்லாம் பின்பற்றி விட்டால் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நீ நினைத்ததையெல்லாம் நடத்தி முடித்து கொடுக்கின்றேன்.
எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு நடக்கும். நீ கேட்டது அத்தனையும் உன் வசமாக மாறிவிடும். என் பேச்சினை கேட்கின்ற பிள்ளைக்கு நான் சொல்கின்ற வாக்குப்படி அதனை நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமல்லவா? நிச்சயமாக அம்மா உன்னை விட்டுவிட மாட்டேன். என் மீது நீ கொண்ட அன்பு உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. நம்பிக்கையோடு எதையும் உற்று நோக்கு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியதும் விரும்பியதும் உன் வசமாகிவிடும். நீ கேட்ட அத்தனையும் உனக்கே உரித்தானதாக மாறிவிடும். நல்ல நேரம் என் பிள்ளைக்கு ஆரம்பித்து விடும். நல்ல சூழ்நிலைகள் உன்னை வாழ வைத்து விடும். யாரிடத்திலும் எதற்காகவும் என் குழந்தை கெஞ்சி நிற்க வேண்டிய நிலை வந்து விடாது. அம்மாவின் அன்பை பெற்ற சந்தோஷத்தோடு அதன் பிறகு உன் வாழ்க்கையில் அதிசயங்கள் அத்தனையும் நடந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.